கெஞ்சினான் செல்வம் இட அருள் புரியவும் பாயும் மடைகால் கண்டு கரை புரளவரும் மதிப்பால் கொடுத்து அருள் புரியவும் பக்குவத்தோடு மௌன தொட்டிலுக்குள் படுக்க வைத்து அருள் புரியவும் வாயுவைக் கட்டவும் தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற நருகே மாகுணங்குடி வாழும் என்னகத்தீசனே மௌன தேசிகநாதனே. என் தலையிலிட்ட விதி என்னமோ என்ன நான் இடையாமல் அருள் புரியவும் என் செய்தேன் என்றடிமை எண்ணாத எண்ணங்கள் எண்ணாமல் அருள் புரியவும் வந்த மதிலிட்ட மெழுகென்ன நெஞ்சுருகி பதைத்திடாது அருள் புரியவும் பாவியாகாது என்னைக் கருணை நயனம் கொண்டு பார்த்து நல் அருள் புரியவும் மந்திரம் கொண்டு மாங்காய் விழாதாதலால் மனம்பு வந்தருள் புரியவும் மாரியினும் நின் கருணை மாறி அனுமாராது வர்ஷிக்க அருள் புரியவும் வந்து பணிவார்க்குதவு தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற நருகே மாகுணங்குடி வாழும் என்னகத்தீசனே மௌன தேசிகநாதனே. தாயாயும் என் தந்தை தானாயும் நின்று நீ தானாக அருள் புரியவும் தாவந்தமெல்லாம் அருந்து நீ நிஷ்டைச் சகா என்று அருள் புரியவும் நாயடியன் உய்யும் பொருட்டாக ரட்சித்து நாள்தோறும் அருள் புரியவும் நச்சு நச்சென்றனை அரற்றுறான் என்றனை நகைத்திடாதருள் புரியவும் தூயனே மாயனே நேயனே தாயனே தொழும்பு கொண்டு அருள் புரியவும் தோலாவ.